நந்தலால் சார் எனக்கு ஒரு ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நந்தலால் சார் வந்து எனக்கு நீண்ட நாள் நண்பர். நான் ஆக்சுவலாக யூஸ்வலாக ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன், புக் ஃபேர் அந்த மாதிரி தான் போவேன். ஸோ ரொம்ப ப்ரைவேட் ஃபங்க்ஷனாக இருக்கே சார் அப்படி அப்படின்னு யோசித்தேன். அப்போ நந்தலால் சார் வந்து டாக்டர் கோவிந்தராஜ் சார் பற்றி சொன்னாங்க. ஸோ நான் ரொம்ப டீட்டெயிலாக அதுக்குள்ளே போய் கேட்டுக்க விரும்பலை. சரி நான் வர்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். இப்போ வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் மருத்துவமனைக்குள்ளே வந்து இந்த மருத்துவமனையோட உள்கட்டமைப்பை பற்றி அவங்க சொன்னாங்க. அது அது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். ஸோ அதுக்கு பிறகு கோவிந்தராஜ் சார் வந்து தன்னுடைய கதையை இங்கே மேடையில் சொல்கிறப்ப என்னன்னா, ஒரு சேவை மனப்பான்மை உள்ள ஒரு துறையில் அதை இன்ற நாள் வரை நேர்மையுடன் எடுத்து செல்கிற உரம் ஒரு டாக்டர்கிட்ட இருக்குங்கிறதான் நான் இங்கே இன்னைக்கு பார்க்குற வியை வியப்பாக நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக அதை நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு கலைஞனாக இருக்கிறப்ப எனக்கு என்ன தோணுன்னா, நான் நேர்மையாக என்னுடைய படைப்பை எடுத்து செல்லணும், நேர்மையாக மக்கள்கிட்ட பேசணும். என்னதான் இருந்தாலும் வியாபாரம் சம்பாதிக்கிற ஒரு துறையாக இருந்தாலும் நேர்மையாக எடுத்து சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன். இப்போ கோவிந்தராஜ் சார் அவருடைய உரையில் கேட்குறப்ப அவர் எவ்வளோ நேர்மையாக அவருடைய மருத்துவத்துறையை எடுத்து சென்று கொண்டு இருக்கிறார் அப்படின்னு அவர் விளக்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, ஒரு பக்கம் கவலையாகவும் இருந்துச்சு. என்னென்னா, ஒரு கவுன்சிலர் அஞ்சாயிரம் ரூபா சம்பளம் கூட இன்னும் வரலன்றாங்க ஒரு கவுன்சிலர் பதவிக்கு. அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணுற அரசியல்வாதி இருக்கிற ஒரு நாட்டில் இன்றைக்கி மருத்துவத்துறையும் நீட் போன்ற தேர்வுகளால் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு துறையாக மாறிக்கிட்டே வருது. நான் இந்தியா முழுக்க பார்த்துருக்கேன், நீட் தேர்வு பற்றிய விளம்பரம் இல்லாத மாநிலமோ ரோடோ இல்லை. அவ்வளோ நீட் தேர்வுக்கு மாணவர்கள் தயாராகிட்டு இருக்காங்க. நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா சேர்த்து கட்டிடுங்க sir, plus two plus one plus two உங்கள் பையன் நீட் தேர்வுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்றோம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறப்ப அந்த மாணவனுடைய மனசே என்ன சொல்லணும்னா, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இல்லை அஞ்சு இன்ட்டு ஐம்பது பின்னாடி சம்பாரிச்சிடலாம், கேட்டுங்கப்பா அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிடாதா அப்படின்னு ஒரு கவலை சேர்ந்து எனக்கு இப்போ வருது. ப்ளஸ் ஒன் படிக்கிறப்பவே இந்த கட்டுற அஞ்சு லட்ச ரூபாயை ஒரு ஐநூறு மடங்காக நூறு மடங்காக ஆயிரம் மடங்காக மாற்றுகிற ஒரு வியாபாரி அளவாக இந்த சமூகம் தயார்படுத்தி கொண்டு இருக்கிறது, இந்த அரசியல் தயார்படுத்தி கொண்டு இருக்கிறதுங்கிற கவலை வருது. ஒரு கிராமத்திலேயோ இல்லை சென்னை நகரத்தை விட்டு trichy போன்ற ஒரு நகரத்தில் இவ்வளோ பெரிய மருத்துவமனை கட்ட வேண்டும்ங்கிற சேவை மனப்பான்மை உள்ள ஒரு மருத்துவரை இந்த நாடு இழந்துடுமோன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது.
கோவிட் நேரத்தில் ஜெயமோகன்கிற ஒரு மருத்துவர் வந்து காட்டுக்குள்ளே போய் சிகிச்சை பண்ணதுனால ஒரு நோய் வந்து இறந்து போனார். வனத்துக்குள்ளெல்லாம் போய் மலை கிராமங்களுக்கு போய் சேவை பண்ணுகிற விருதுநகர், சிவகாசி, சாத்தூர் போன்ற சிறுநகரங்களில் கூட மருத்துவராக பிராக்டிஸ் பண்ணுற இந்த அருமையான மருத்துவத்தை நாம் இழந்து விடுவோமோ, ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த அரசியல் அப்படி செய்து விடுமோ என்று நான் கோவிந்தராஜ் அவர்களுடைய பேச்சை கேட்டு நான் அது இப்போ காந்தியை பற்றி ஒன்று சொல்கிறாங்க, காந்தி படம் பார்த்து தான் எனக்கு தெரியும்ன்ட்டு. நான் காந்தி யாருன்னு நம்மளுக்கு தெரியும். பர்சனல் ஒரு அவரை வந்து ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்றாங்க, அங்கேருந்து ஒரு ஒரு பெரிய பூகம்பம் உலகம் அரசியலில் ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறது. நான் அப்படி ஒரு தத்துவமாக கோவிந்தராஜ் அவர்களை பார்க்கிறேன். சில பேருக்கு வந்து டாக்டர் ஆனால் டாக்டர் ஒய்ஃப் கிடைக்கும், கல்யாண பத்திரிகையில் டாக்டர்னு போட்டுக்கலாம், பெருமைக்காக படிக்கிறாங்க, காஸ்ட்லியான மருத்துவம் அதுக்காக படிக்கிறாங்க, குடும்ப பெருமைக்காக படிக்கிறது. எங்கள் அப்பா டாக்டர் அதனால நான் டாக்டர் படித்தேன், எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டல் கட்டிகிட்டு இருக்கார் அதனால நான் டாக்டர் படித்தேன் அப்படின்னு டாக்டர் தொழிலை பெருமையாக படித்த பல மருத்துவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அதை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் தன்னுடைய தந்தை புற்றுநோயால் கவலைக்கிடமாக கிடந்து நேரத்திலே ஒருத்தன் வெகுண்டெழுந்து நிஜமாவே புற்றுநோய் பற்றிய ஒரு மருத்துவத்தை படித்து அதில் கோல்டு மெடல் வாங்குறதுங்கிறது பர்சனல் அஜெண்டா. அவருக்கு அவர் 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 மருத்துவம் பார்க்கிற ஒவ்வொருவரும் அவருக்கு கண்களுக்கு அவருடைய தந்தையாக தான் தெரிவார். ஒவ்வொரு முறை அவர் ஆப்ரேஷன் பண்றப்பையும் தன் தந்தையைத்தான் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆக்சுவல் அவர் மைண்ட் என்ன வேலை செய்யுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு அது தோணுது. யுத்தம் வெடிச்சு சிதறுகிற இடத்துல தான் எப்பயுமே புத்தர் இருப்பார். ஆனால் இங்கே வந்து தினமும் புத்தரை வணங்கி விட்டு தான் என்னுடைய செவிலியர்கள் போவாங்க, ஒர்க்கர்ஸ் போவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த உலகமே கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் அல்லவா இந்த மருத்துவமனையில் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு எனக்கு தோணுது. நிஜமாவே வந்து அப்படி ஒரு நேர்மையோடு ஒவ்வொருவரும் இருந்து விட்டால் இந்த நாடு எப்படியெல்லாம் இருந்துருமேன்னு தோணுது. ஒரு விவசாயிலிருந்து துவங்கி ஒரு சாலையில் போகிற ஒரு டிரைவர்லேருந்து நேர்மையாக இருந்துட்டா இந்த உலகத்தில் எந்த நஞ்சும் நம்மை புதைத்து விடாது என்று எனக்கு தோணுது. அப்புறம் இந்த புகையிலையிலிருந்து ஆரம்பிப்போம். நான் ஒரு நான் ஒரு ஸ்மோக்கராக இருந்த காலம் உண்டு. நானும் வந்து சினிமாவில் இல்லை ஆம்பளையாக இருக்கிறதுனா ஸ்மோக் பண்ணணும், கையில் ஒரு சிகரெட் வச்சாதான் ஒரு ஆம்பளை தெரியும், ஒரு ஹீரோவாக தெரியும் அப்படின்னு ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஒரு காமெடியான ஒரு கதை தான். கல்யாணம்னு என் ஒய்ஃப்ட்ட நான் சொல்ல ஸ்மோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், என் ஒய்ஃப் காலையில் எழுந்திரிச்சோன்னே காஃபி போட்டு கொடுப்பாங்க. சரி காஃபியை குடிச்சிட்டு இந்த பேப்பர் வாங்கிட்டு வந்துடுறம்மா அப்படின்னு சொல்லிட்டு டீ கடைக்கு போய் இன்னொரு டீயை சாப்பிட்டு ஒரு தம் அடிச்சுட்டு ஒரு வாட்டர் பாக்கெட் வாங்கி என் கையெல்லாம் கழுவிட்டு ஒரு ஹால்ஸை போட்டுட்டு திரும்பி வீட்டுக்கு வருவேன். ஒரு நாளைக்கு பத்து வாட்டர் பாக்கெட்டு பத்து ஹால்ஸு அப்படின்னு இந்த கையை கழுவுறது, ட்ரெஸ்ஸை கழுவுறது, துடைக்கிறது, ஹால்ஸ் போடுறது தொல்லை தாங்க முடியல. சரி சனியை இதுக்கு இதுக்கு வந்து இந்த சிகரெட் சனியனே விட்டு தொலைச்சிருவேன். ஏன்னா டெய்லி ஒரு பத்து சிகரெட் குடிச்சேன்னா இப்போ வந்து பத்து பாக்கெட்டு தண்ணி பாக்கெட் எடுத்து கையிலலாம் கழுவ வேண்டியிருக்கு, ஹால்ஸ் போட வேண்டியிருக்கு. அப்படின்னால அந்த சிகரெட்டை நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதத்தில் நாலு மாதத்தில் விட்டேன். ஸோ என் மனைவிக்கு தான் நல்லா சொல்லணும். எனக்கு எனக்கு சிற்றின்பம், இந்த சிற்றின்பத்தோட அந்த பேரின்பம் எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சு. ஸோ அப்படி தான் நான் வந்து அந்த ஸ்மோக்கை நான் விட்டேன். இப்படி தான் எனக்கு இப்படி ஆரம்பிச்சிச்சு. சிகரெட் அப்படின்னு சொல்கிறப்ப இன்னொரு ஒரு நல்ல சம்பவம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இன்னொரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கேன். நான் டைரக்டர் சங்கர் சார்கிட்ட உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சேன். அவர்கிட்ட வேலை கேட்டு நான் போகிறேன். போனோடனே அவர் வந்து ஜென்டில்மேன் படம் எடுக்க போகிற நேரத்தில் இருக்கார். போனோடனே யார் பண்ணி என்ன வேணும்னு கேட்டார். இந்த மாதிரி வந்து நான் விருதுநகர் காலேஜில் பிஎஸ்சி படிச்சிருக்கேன், எனக்கு கதை கவிதை நிறைய எழுதுவேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய சர்டிஃபிகேட், கோல்டு மெடல், நான் யூத் ஃபெஸ்டிவலில் வாங்கின கோல்டு மெடல் எல்லாத்தையுமே நான் அவர்கிட்ட காமிச்சேன். காமிச்சோடனே அப்படியா கவிதை எழுதுவியா, இல்லை மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்த கவிதை தான் எழுதுவியா அப்படின்னார். இந்த சர்டிஃபிகேட்லாம் பார்த்தோன்னே ஏதோ டூப்ளிகேட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். இல்லை சார் நிஜமாவே கவிதை எழுதுவேன் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு டேபிளில் உட்காருன்னு சொன்னார். என் டேபிள் அவர் முன்னாடி உட்கார்ந்தேன். ஒரு பேப்பர் எடுத்து வச்சார், ஒரு பேனாவை வச்சார், ஒரு கவிதை எழுது அப்படின்னார். அப்படின்னு அவர் வந்து ஒரு சிகரெட் எடுத்து வாயில் வச்சு ஸ்மோக் பண்ணிகிட்டு இருந்தார். நான் அவரை தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ முன்னாடி உட்காந்து கவிதை எழுதணும், ஒரு ஒரு டெஸ்ட்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். இங்கே அவர் இருக்கார், நான் இங்கே இருக்கிறேன். சரின்னு வேகமாக அவரை பார்த்தேன், வேகமாக எழுதி அவர்கிட்ட அந்த கவிதையை கொடுத்தேன். அது என்ன கவிதைன்னா, சிகரெட் நெருப்பில் வேகும் நீலாம்பரி நிலாக்களே, இளமையை வைத்து கொண்டு போதையோடு என்ன வியாபாரம், உங்கள் குளியல்களை இன்னும் ஏன் சாக்கடை குழிகளில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு நீண்ட கவிதை. யோ என்னையவே கிண்டல் பண்ணி நீ கவிதை எழுதுவியா நீயே அப்படின்னு அவர் சிரிச்சார். ஆமாம், என் முன்னாடி தெரிகிற உலகம் நீங்கள் தான் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கீங்க, வேறு எதை பற்றி எனக்கு கவிதைக்கான பொருள் சிகரெட் ஸ்மோக் இதுதான் தெரிஞ்சு சார், அதனால் நான் கவிதை எழுதுனேன்னு. உடனே எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. புகையில எனக்கு ஒரு வேலை கூட வாங்கி, புகையில எதுக்கிறதுனால எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு வேலை கூட கிடச்சிச்சு. இன்றைக்கி என் வாழ்க்கையின் எத்த எல்லா இடர்களிலும் என்னுடைய குருநாதர் நிற்கிறார். இப்படி எனக்கு புகையிலை இப்படி ஒரு விஷயமாக மற மலர்ந்தது. இன்னொரு விஷயம் நினைக்கிறப்ப, இந்த கோவிட் நேரம் நெருங்குறப்ப தான் எனக்கு தெரியும் இந்த மூச்சு திணறல்னா என்ன எனக்கு நான் கோவிடால் பாதிக்கப்பட்டேன். இதுக்கு முன்னாடி மூச்சுத்திணறுங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன், எல்லாமே செஞ்சுருக்கேன். நிஜமாவே மூச்சுத்திணறலாம் என்னென்னா இந்த கோவிட் நேரத்தில் தான் கேள்விப்பட்டேன். ஸோ நான் அந்த கோவிட்லேருந்து மீண்டு வந்துட்டேன். எனக்கு இப்போ இப்போ ரோட்டில் பைக்கில் நிற்கிறப்ப பார்த்தா பைக் ஓட்டிகிட்டே ஸ்மோக் பண்ணிட்டு போவாங்க. ஏற்கனவே லாரிக்காரன் வந்து ஒன்றரை கோட்டை புகையை வந்து ரோட்டில் கக்கிட்டு போவான். இதில் ஸ்மோக் வேற பண்ணிட்டு போகிறப்ப பக்கத்தில் நம்மளுக்கு நிற்கிறப்ப நிற்கவே முடியாது. அவ்வளோ பெரிய துயரமாக இருக்கும். புகையில மட்டும் இல்லை, இந்த புகை ஒரு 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 ப்ரீத்திங்கை எவ்வளோ தடை பண்ணுதுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப அது வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ தான் நிஜமாவே ப்ரீத்திங் எவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குது, புகையை தாண்டி புகையிலையை தாண்டி எல்லாமே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு என்னால் பர்சனலாக உணர முடியுது. இப்போ டாக்டர் அவங்க சொன்னாங்க, பர்சனலாக நம்மளுக்கு நோய் வரும்போது நம்ம வீட்டில் ஒருத்தர் பாதிக்கப்படும் போது தான் புகையிலையுடைய அருமை தெரியுங்கிறது என்னால் உணர முடியுது. எங்கள் சித்தப்பாவும் ஸ்மோக் பண்ணி லங் இன்ஃபெக்ஷன் வந்து தான் இறந்து போனாங்க. நான் காலம் ஃபுல்லாக அந்த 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 நிமிஷங்களை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஸோ அப்படி வெறுமையாக இருப்பவர்கள் கையில் எதை தருவது அப்படின்னு சொல்கிறப்ப அறிவை தான் தரணும் அப்படின்னு டாக்டர் சொன்ன பதில் ரொம்ப அரசியல் பூர்வமாக இருந்தது. ஏன்னா ஒரு அரசியல்வாதிகிட்ட நம்ம வந்து சொல்கிறப்ப புகையிலையே எதுக்கிறதுக்கு பதிலாக கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காங்களேன்னு இந்த கட்சி அந்த கட்சியை சொல்லும், அந்த கட்சி இந்த கட்சியை சொல்லும், அவங்க சாராய ஃபேக்ட்ரி நடத்துகிறாங்க, புகையிலை கம்பெனி நடத்துகிறாங்க. ஆனால் அறிவு என்ன சொல்லணும்னா நம் இனத்தை காக்கணும் இல்லையா? நம் இனம் என்பது மக்கள் இனத்தை சொல்கிறேன். அப்போது நம்ம மக்களை விழிப்புணர்வு படுத்திட்டாவே அது சரியாயிரும் அப்படின்னு சொல்கிற அந்த அரசியல் பதில் மிகவும் சிறப்பாக இருந்தது. இன்னைக்கு வந்த தமிழ் இந்து பத்திரிகையில் ஆய்வாளர் ரகுபதி அவர்கள் பிரமாதமான ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க, கொல்லும் புகையிலை வரலாற்று பார்வைன்ட்டு. நிஜமாவே trichy யில் புகையிலை எதிர்ப்பை ஒரு பெரிய போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, because இங்கே தான் முதல் முதலாக சிகரெட்டும் புகையிலையும் தயாரிக்கப்பட்ட இடம் trichy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுல முதல் முறையாக trichy யில தான் சிகரெட் சுருட்டு ரெண்டுமே தயாரிக்கப்பட்ட இடம் வந்து trichy. ஸோ ஆணி வேரில் தானே அறுக்கணும் அப்படிங்கிறதுனால என்னவோ கோவிந்தராஜ் அவர்கள் அந்த புகையிலை எதிர்ப்பை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேருந்து அறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. trichy சிகு சுருட்டுங்கிறது அவ்வளோ பெரிய ஃபேமஸ். அந்த வரலாற்று ஆய்வாளர் எழுதியிருக்கார், trichy சுருட்டை குடிக்கணும்னா அவ்வளோ பேர் விரும்பி வாங்கி குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்பயுமே இது இந்த சிறு இந்த இந்த சுருட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு இந்த கதையை படிக்கிறப்ப ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போதாம் ஆண்டு எப்பயுமே ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஒரு தூதர் வருவாங்க. தூதர் நல்லா தான் வருவாங்களான்னு பார்த்தா அவங்க ஒரு கெட்ட தூதராக வந்திருக்கான். அவன் பேர் ஜே நிக்கோட் அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு தூதர். அந்த நிக்கோட்டு தான் முதல் முதலாக பிரான்ஸுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போதில் இந்த புகையிலைங்கிறத எடுத்துகிட்டு போயிருக்கான். அவனுடைய பேரால தான் அது வந்து நிக்கோட்டியானா டபாகம் அப்படின்னு, நிக்கோட்டின் அப்படின்னு நம்ம அறிவிக்கிறதுக்கு காரணம் அந்த கெட்ட பய பேரில் தான் அந்த பேரை நம்ம வந்து அறிவிச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்படி தான் அந்த புகையிலை நம்மளுக்குள்ளே வந்துச்சு. இந்த புகைப்பதால் ஒன் ஹவரில் நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் இந்தியாவில் இறந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போது பேர் இந்த புகையிலால் இறந்துக்கிட்டு இருக்காங்கிற ஆய்வு சொல்லுது. ஸோ இப்படி பல்வேறு ஆய்வுகள் புகையிலைக்கு எதிராக தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கிறது. ஸோ ஒரு அரசியல் காரணங்களால் இந்த நாட்டுக்கு வந்து விஷ விதையை போல, எப்படி பார்த்தீனியம் ஒரு விஷ விதையாக இருக்கிறதோ அப்படி ஒரு விஷ விதையை போல சுருட்டும் சிகரெட்டும் ஆயிரத்தி எண்ணூறுகளில் நம்மள்கிட்ட வந்திருக்கு. எப்படி நீங்கள் டீ, காஃபி, ஒயின் அதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி அடிமையாக இருக்கீங்களோ அப்படி ஒரு புகையிலைக்கு அடிமையாக ஆக்குனது நம்ம அறியாமை இல்லை, அது ஒரு அரசியலுங்கிற எனக்கு புரிதல் வந்தது. இதுக்கு பின்னாடி இருப்பது ஒரு பெரும் அரசியல் தான். நம் உணவை, நம் புகைக்க வேண்டியதை, நம்மளுடைய உடையை எல்லாத்தையும் ஒரு அரசியல். அதுவும் எப்பயுமே நம்மளுக்கு ஐரோப்பியர்கள் மீது பெரிய ஆர்வம் உண்டு. ஐரோப்பியர்கள் என்ன செஞ்சாலும் நம்ம செய்யணுங்கிற கவனம் நம்மள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும், கவர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு யூரோப்பியன் செஞ்சுட்டா நம்ம அதை திருப்பி செய்யணும் அப்படின்ட்டு. ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு வந்து புகையிலையும் சிகரெட்டும் நம்மளுக்கு அப்படியே வந்து சேர்ந்துருச்சு. அதை திரைப்படம் வந்து நூறு மடங்காக பெருசாக்கிடுச்சு. ஹாலிவுட் படங்களில் தான் அதை வந்து முதல்ல அந்த தூக்கி போட்டு சிகரெட் குடிக்கிறது, ஒரு ஒரு சொடக்கில் சிகரெட் குடிக்கிறதாக அது மாற்றுது. அப்புறம் திரைப்படம், தமிழ் திரைப்படங்கள், இந்திய திரைப்படங்கள் முழுக்க ஒரு ஆண்மை நிறைந்த ஹீரோங்கிறவன் வந்து தூக்கி போட்டு சிகரெட் குடிக்கிறவன், ரெண்டு சிகரெட் குடிக்கிறவன், பெரிய வில்லன்கிறவன் சுருட்டு குடிக்கிறவன் அப்படிங்கிற இதாக மாறிவிட்டு இன்று பொம்பளை பிள்ளைங்களை இப்போ வந்து பெண்கள், பெண் சுதந்திரம் பேசுனா பெண்கள் வந்து சிகரெட் குடிக்கிச்சு ஃபோட்டோ விடுறாங்க. பெண் சுதந்திரம் பேசுகிற பெண்கள் குவார்டர்லாம் ஊற்றிட்டு பெண்கள் வந்து ரீல்ஸ் போடுறாங்க. இப்படி அந்த சுதந்திரங்கிறத ஓ ஆம்பளை பசங்க சிகரெட் குடிச்சா நாங்களும் குடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் மாறுகிற அளவுக்கு புகையிலை வந்து அவ்வளோ பெரிய சமூக சீர்கேடை தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஸோ தொடர்ந்து இது சமூகத்தில் கொண்டு போய் விழிப்புணர்வை ஏற்படுத்தாமல் இந்த புகையிலையை இந்த சமூகத்திலிருந்து வெட்டி எடுக்க முடியாதுன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்த சொல், தொடர்ந்த சொல்லு தான் இன்னைக்கு நம்ம எல்லாரு பேருக்கு பின்னாடியும் ஜாதி போடாமல் வெறும் கோவிந்தராஜும், வெறும் நந்தலாலாவும், வெறும் வசந்தபாலனும், வெறும் செந்தமிழ் செல்வனும், வெறும் அப்படின்னு ஒரு ஒரு பத்திரிகைக்கு பின்னாடி ஜாதி போடாம அந்த நஞ்சை விரட்டி விட்டோம். அதே போன்று தொடர்ந்த சொல்லால், தொடர்ந்த சொல்லாடலால், கவிதையால், சிறுகதையால், திரைப்படங்களால், ரீல்ஸால் நாம் இந்த புகையிலைங்கிற நஞ்சை இந்த சமூகத்தை விட்டு விரட்ட வேண்டும். ஸோ அது தொடர்ந்த இந்த போன்ற விழிப்புணர்வால் கண்டிப்பாக நிகழும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு நாள் இந்த சமூகம் விழித்து கொள்ளுங்கிற அந்த கவிதையை நான் நம்புகிற நான் ஆள் நான். ஒரு நாள் இந்த சமூகம் விழித்து கொள்றப்ப நீங்களாம் எங்கே இருப்பீங்கடா அப்படின்னு எதிரிகளை பார்த்து நான் கேட்பேன். கண்டிப்பாக ஒரு நாள் இந்த சமூகம் விழித்து கொள்ளும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த நல்ல நாளில் தான் என் குழந்தைகள் வாழ வேண்டும்ங்கிற கனவை நான் வைத்திருக்கிறேன். இந்த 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 நம் குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட தேசத்தை விட்டு போகிறோங்கிறது தான் நம்மளுடைய கவலையாக இருக்கணும். யோசிச்சு பாருங்க, உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட தேசத்தை விட்டு போக போறீங்க, உங்களுடைய பேரனுக்கு என்ன மாதிரியான தேசத்தை விட்டு போக போறீங்க, இதுதான் நம்ம ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு. இன்னைக்கு நம்ம ரொம்ப அழகா இருக்கிறோம், ஆரோக்கியமா இருக்கிறோம், கேர்ஃபுல்லா இருக்கிறோம், பாதுகாப்பா இருக்கிறோம்னா நம்ம மூதாதையர் விட்டு போன தேசம், காந்தி விட்டு போன தேசம் இது. அவ்வளோ பாதுகாப்பாக இருக்க வேண்டிய சூழ்நிலைன்னா நம்ம நம் உலகத்தை நம் அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியமாக விட்டு செல்ல வேண்டும். ஸோ அப்படி ஒரு தருணத்தில் நாம் புகையிலைக்கு எதிராக ஒரு உறுதிமொழி ஏற்கிற ஒரு அற்புதமான நாள், அற்புதமான ஒரு விழா, ஒரு விழிப்புணர்வு விழாவில் என்னையும் அழைத்து சிறப்பித்தமைக்கு டாக்டர் ரெண்டு பேருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வேலை செய்கிறாங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குது. அவங்க அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கவே ஆசையாக இருக்குது. நந்தலாலா சார் சொன்னாங்க, அந்த முகத்தை பார்த்தே டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுவார், இவ்வளோ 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 விலைக்கு அவங்களால மருந்து வாங்க முடியுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க செவிலியருடைய வீடியோ காமிச்சாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. தனக்கு வர்ற டிப்ஸை வேணாம், இன்னொரு நோயாளிக்கு கடத்துகிற அந்த அந்த எளிய மனிதனுடைய அன்புங்கிற அவனுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் யாருமே இல்லைன்னு தோணுது. இந்த செவிலியருடைய, யார் செவிலியர்னு தெரில, அவங்கள என் மனதார பாராட்டுறேன். அவங்களுக்கு சொத்து இருக்காது, சுகம் இருக்காது, பெரிய சம்பளம் இருக்காது, எல்லாத்தையும் எளிமையாக ஒரு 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 நிறுவனம் சொன்னதை உன் நிஜத்தில் மனசுக்குள்ள ஒரு உண்மையாக ஏந்துகிற அந்த அன்பு இருக்குல்ல, அது ரொம்ப பெருசு. அதை நேர்மைன்னு சொல்லலாம், அன்புன்னு சொல்லலாம், உண்மைன்னு சொல்லலாம், தெரசான்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். ஸோ அந்த அன்பை தான் சக மனிதன் மீது கடத்தி செல்ல வேண்டும், கடத்த வேண்டும் நான் நினைக்கிறேன். அந்த அன்பு இருந்தால் போதும், இந்த புகையிலை மட்டுமல்ல, இந்த புற்றுநோய் மட்டுமல்ல, உலகத்தினுடைய எல்லா சமூக அழுக்குகளான புற்றுநோய் மொத்தமாக இந்த தேசத்தை விட்டு, இந்த உலகத்தை விட்டு விடைபெற்றுவிடும். ஏன்னா இந்த உலகத்தில் கொரோனா போன்ற ஆயிரம் தொற்றுகள், ஆயிரம் புற்றுகள் எப்போதும் முளைத்து வந்து கொண்டே இருக்கும். சமூகத்தை காக்க வேண்டிய நாம் அருகிலிருந்து காக்க வேண்டும். நம் வழிநடத்தி செல்லும் அழகான மருத்துவர்கள் நம் அருகே இருக்கும்போது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இப்படி ஒரு மருத்துவர் உங்களுக்கு trichy க்கு கிடைச்சது பெரிய ஒரு வரம்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்குது. நம்பி ஒரு பேஷண்ட்டை நம்ம வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இந்த மருத்துவமனையை பார்க்கிற போது, அவருடைய பேச்சை கேட்கிறப்போ எனக்கு ஏற்படுகிறது. அவர் சொல்லில் இருக்கிற நேர்மையை நான் மனதார ஒரு கலைஞனாக நான் பாராட்டுகிறேன். மகிழ்ச்சி, நன்றி.